மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. 18 மே 2025 ஆண்டு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பெயர்ச்சி அடைகிறார். இது மகர ராசிக்கு இரண்டாம் இடம் ஆகும். நன்மைகள்: பொருளாதார முன்னேற்றம், புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். புகழ் மற்றும் மரியாதை. குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் பேச்சு திறமையின் மூலம் மற்றவர்களிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். சொத்து தொடர்பான நன்மைகள். நிலம், வீடு போன்ற சொத்துகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பழைய முதலீடுகள் நன்மைகளை தரும். சிக்கலான அம்சங்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும், தவறாக புரிந்து கொள்ளப்படக்கூடும். 18 மே 2025 ஆண்டு கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பெயர்ச்சி அடைகிறார். இது மகர ராசிக்கு எட்டாம் இடம் ஆகும். நன்மைகள்: ஆன்மீக ஆர்வம், தியானம் மற்றும் ஆன்மீக பயணங்களுக்கு நேரம் ஒதுக்குவீர்கள். ஆன்மீக நம்பிக்கைகள் அதிகரிக்கும். மர்ம விஷயங்களில் ஆர்வம், ஆழ்ந்த கற்றல் மற்றும் புதிர்களை ஆராயும் திறன் மேம்படும். புதிய ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். வழிகாட்டல். உங்கள் இழப்புகளை சரியாக சமாளிக்க நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். சிக்கலான அம்சங்கள். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் வரலாம், நோய்களை அலட்சியம் செய்யக்கூடாது. அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்க கூடுதல் கட்டுப்பாடு தேவை. பொது பலன்கள். குடும்பம். குடும்ப உறவுகளில் புதிய ஒற்றுமை காணலாம். கருத்து வேறுபாடுகளை சமரசமாக சமாளிக்க முயற்சி செய்யுங்கள். பொருளாதாரம். வருமானம் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். புதுமையான பொருளாதார திட்டங்களை முயற்சிக்கவும். உடல் நலம். ஆரோக்கியத்தில் சிறிய சவால்களை எதிர்கொள்வீர்கள். உடல் நலத்திற்கு சிறப்பு கவனம் அளிக்கவும். சரியான உணவு பழக்கவழக்கங்களை பின்பற்றுங்கள். தொழில் மற்றும் பணியிடம். தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம் காணலாம். மற்றவர்களின் ஆதரவுடன் உங்களுக்கு சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். பரிகாரங்கள். ராகு பரிகாரம். ராகு பகவானை வழிபட்டு கருப்பு நிற ஆடைகளை அணிந்து அர்ச்சனை செய்யவும். நவகிரக ஹோமத்தில் பங்கேற்கவும். கேது பரிகாரம். விநாயகருக்கு மலர் அர்ச்சனை செய்து நிவேதனம் செய்யவும். பசுமாடுகளுக்கு அன்னம் அளிக்கவும். மொத்தத்தில் 2025 ஆண்டு ராகுகேது பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் முக்கியமான கட்டங்களில் நன்மைகளையும் சவால்களையும் தரக்கூடும். தன்னம்பிக்கை, திட்டமிடல் மற்றும் ஆன்மீக நம்பிக்கையுடன் உங்கள் முயற்சிகளை முன்னெடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி செல்வீர்கள்.
இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.